பிறப்பதும் உண்டோ முட்டாளே தோளில் பிறப்பதும் உண்டோ தொழும்பனே இடையில் பிறப்பது உண்டோ எருமையே காலில் பிறப்பதும் உண்டோ கழுதையே என்பான் நாயே புகன்றவை எல்லாம் என்ற பாரதிதாசனின் புனித வழிகளை தொட்டு வணங்கி இந்த தாய் தமிழ் மண்ணில் திராவிட சுடுகாட்டு சாம்பலை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் எறிந்த உலக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை என் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னிலையில் பேச கிடைத்த இந்த வாய்ப்பை நான் என் வாழ்நாள் தேர்வு நான் எண்ணுகிறேன் என் அன்புக்குரிய மக்களை தொருகாப்பியின் காலத்திற்கு முன்பு நிலக்கரால் ஆட்சி நேர்ந்ததற்கான சான்றுகள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களை கொட்டி கிடக்கிறது வேளாண் மாண்டருக்கு உழுதோன் அல்லது குறகை என்னது பேச்சு என்று அந்த தொல்காப்பெண் காலத்துக்கு முன்பாக ஆட்சியிலே இருந்த மக்கள் இந்த நிலவர வைச்சபதுமான மல்லரிடம் தேவையினர்கள வேளையாளர்கள் தொல்காப்பெண் அடித்துக் கூடுகிறான் ஏரோர் கலவரையும் ஏரோர் பேரோடய பேட்சியும் என்று கூடுகிறான் ஏறும் போர் இந்த மக்களினுடைய குலப்பொய் என்று அவன் கொல்லை தெளிவாக கூடுகிறான் அப்பேற்பட்ட மக்களை ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பின்பாக இதுல எஸ் சி பட்டியலில் வைத்தது விளைவு நாள்தோறும் அனுபவிக்கக்கூடிய அசிங்களை புகை தெரிவதற்காகத்தான் சீமான் என்ற ஒரு பெரு நெருப்பு என்று சொல்வார்கள் இந்த உலகத்தில் எந்த நாளரை நாய்களும் எந்த அரசியல்வாதிகளும் இலவச ஓட்டுக்காக இந்த மக்களை அறுவடை செய்த ஈழப்பட்ட எவனாவது இந்த மக்களுக்காக குரல் கொடுத்த சான்று உண்டா இந்த திராவிட கொடுக்கைகள் வீடுதோர் மண்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் அண்டா குண்டா குக்கரு அதன் பொந்தாட்டி மாதிரி மட்டுந்தான் கொடித்தரல இதுக்கான அண்ணைய என்ன மன்னித்தரும் அதை மட்டும்தான் கொடித்தரல அத்தனையும் செய்கிறான் அத்தரையும் செய்யறான் இதைத்தான் அண்ணே நீ இது பெரியார் மண்டடா பெரியாரே அண்ணு அப்படின்னு சொன்ன அண்ணே சீமான் முன்னாடி சொல்றேன் சென்னை யாராய பெருனாரை பெருனார் கூட்டத்துல இவர அவர்கள் சொல்றாரு ராமசாமி நாயக்கர் சொல்றாரு என்னுடைய கட்சிகளை பின்னாடி ஒரு கூட்டமும்

வெயிலுக்கு பிடிக்கிறது வெயிலுக்கு பிடிக்கிறது இல்லப்பா வெண்குட்டை என்பது மக்களுக்கு நீதியான ஆட்சியை கொடுப்பதற்காக உன் கையிலே வெண்குட்டை படை இருக்கிறது என்று கிள்ளிவளவனிடம் நாகனார் என்ற ஒரு பெருமளவன் சொன்னதற்கான சங்க சான்று உண்டு அதே வெண்கொற்ற குடுதை மரபு வளர்ச்சி தொடர்ச்சி அருந்து வராமல் ராஜபாளையம் குடும்பர்கள் இன்று வரை வெண்கொற்ற குடையை திருவிழாக ஏற்றி நடத்தக்கூடிய ஒரே அந்த தேவேந்திர குல வேளாளர்களின் சமூகத்தின் பன்னீரை குடைத்து வந்த மாமணி எங்கள் அண்ணன் சீமா தொட்ட அத்தனை போராட்டங்களும் வெற்றிதான் எந்த போராட்டமாக இருந்தாலும் வெற்றிதான் நிச்சயமாக பாருங்க அண்ணன் கையில் எடுத்து இன்னைக்கு தேடி திணறுகிறது உடனடியாக பார்க்கும் ஒரு பத்து நாள் ஒரு நல்ல செய்தி உறுதியா வரும் ஆனா நான் அண்ணன் பெற்றுக் கொண்ட பிள்ளைக்கு பேர் வைக்கிறது அவன் பெற்றுக் கொண்ட பிள்ளைக்கு பூரா

இந்த மண்ணையும் இந்த மக்களையும் ஆடையும் மாடையும் மரத்தையும் ஏன் இந்த புழு குத்திய கூட பாப்பாக்க ஒரு தலைவன் பிறந்து வந்திருக்கான் அது அண்ணன் சீமானோடி வந்திருக்கான் கண்ணுகோவன் பாண்டியன் என்ற ஒரு பாண்டியன் கிபி மூணாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை இந்த மண்ணில் கலப்புரர் என்ற ஒரு இனப்பை கொண்ட ஆண் ஏழாம் நூற்றாண்டில் படுங்கோன் பாண்டியன் என்ற ஒரு மா மன்னன் எங்கிருந்து வந்தான் என்பது தெரியாது வந்தான் கலப்புரர்களை வேறு இருக்கான் என்பது வரலாறு அதை போல இந்த தமிழ் மண்ணில் திராவிடர்களை ஒட்டுமொத்தமாக பேர மாபெரும் சக்தி தான் அண்ணன் சீமான் அண்ணன் சீமானுக்கு குல வேளாளர் சமூகமே உலக தமிழர்களே தமிழர் குடிகளே அண்ணன் தரத்தை தகவு கூர்ந்து வலுப்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்